அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதினா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. وقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الكريم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب. وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: وخالق الناس بخلق الحسن. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹு ஜுல்லஷானஹு தஆலாவின் மகத்துவ நல்லருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் இந்த உம்மத்துக்களின் மீது முழுமையான முறையில் கிடைத்திட தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ நல்லருளும் அதி ரஹமத்தும் ராகத்துமாக நமக்கு கிடைத்திட அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மனிதர்களுக்கு பல்வேறான அருள் கொடைகளை நியாமத்துக்களாக கொடுத்திருக்கின்றான். அந்த நியாமத்துக்களெல்லாம் அல்லாஹ் கொடுத்ததை பெற்று இந்த மனித சமுதாயம் அனுபவித்து சுக்குர் நன்றி செய்து சீரும் சிறப்புமாக வாழ்வதற்காக எண்ணிலடங்கா நியாமத்துக்களை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். இந்த நியாமத்துக்களை பெற்று வாழுகின்ற நாம் நமக்குள் அல்லாஹுவின் மீது உண்டான நம்பிக்கையும் மாநபிக்கு அவர்கள் காட்டி தந்த வழியின் நெறியின் பிரகாரம் வாழுகின்ற நெறிமுறைகளின் வாழ்வும் எந்த அளவிற்கு தெளிந்ததாக இருக்கின்றது என்பதை நாம் நம்மையே எடை போட்டு பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் மனிதனுக்கு இவ்வுலகத்தில் மூன்று தரமான வாழ்க்கைகள் கொடுத்திருக்கின்றான். முதல் தரம் சிசு. அது எவ்வித உழைப்பும் இல்லாமல் தனக்குத்தான் எதையும் சுயமாக செய்து கொள்ள முடியாத ஒரு பக்குவம். அதிலே அந்த பிள்ளைக்கு கேட்ட நினைத்த அனைத்தையுமே அல்லாஹ் எளிதாக உழைப்பில்லாமல் ஃப்ரீயாக கொடுத்துட்றான். இரண்டாவதாக கற்றுணர்ந்து கடமைகளை விளங்கி அந்த கடமைகளை செய்வதற்குண்டான வியாக்கியானங்கள், விளக்கங்கள், மார்க்க நிபுணத்துவம், உலகத்துடைய பொருளாதாரத்தை அறிதல், இத்தகைய நிலைகளிலே இரண்டாம் பக்குவ வாழ்க்கையை அல்லாஹ் கொடுக்கிறான். இது 5 வயது என்றால் அது ஏறத்தாழ ஒரு 20 வயது வரை 15 ஆண்டு காலங்கள் முயற்சிக்கப்படுகின்றது. மூன்றாம் தரமான வாழ்க்கைதான் அனைத்தையும் இவன் இன்ப துன்பத்தோடு லாப நஷ்டத்தோடு இரவு பகல் அவன் அதை தேடி அடைந்து மூன்று பிரிவுகளாக அதை பிரித்து இவன் வாழ கடமைப்பட்டிருக்கின்றான். ஒன்று தனக்காக, மற்றொன்று தாய் தந்தையர்களுக்காக, மற்றொன்று குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு திருமணம் மனைவிக்காக. இவ்வாறாக ஒன்றின் பின் ஒன்றாக மனிதனுக்கு சில விதிமுறைகளையும் கடமைகளையும் சில கிஃப்ட்டுகளையும் அல்லாஹ் கொடுத்து கொண்டிருக்கான். கிஃப்டாக தருவதற்கு நாம் எத்தகைய உழைப்பும் செய்ய வேண்டியதில்லை. நாம் நடக்கின்ற நிலைகளில் நம்முடைய தலை எழுத்து விதியின் பிரகாரம் நாடப்பட்டதை கிடைப்பதுதான் கிஃப்ட். நாம் தன் தண்டிப்பு செய்து முயற்சித்து பல இன்ப துன்பங்களுக்கு மத்தியிலே அடைவது உழைப்பு. பிறகு அனுபவித்து அல்லாவிற்கு நன்றி செய்வது சுக்குர், நன்றி. இவ்வாறாக பல்வேறான படித்துறைகள் மனித இன வாழ்விலே, ஆண் பெண்ணுடைய வாழ்விலே அமைந்திருக்கின்றது. ஆண் என்று சொன்னால் அவன் அனைத்திற்கும் பொறுப்பேற்கின்ற அதிபதி. பெண் என்று சொன்னால் வாழ்வில் சீரும் செம்மையும் அதை நவீனமான முறையில் மௌனத்துடன் நன்றியோடு குடும்பத்தை பாதுகாப்பது, கணவனை பேணுவது, கணவனுக்குண்டான கடமைகளை செய்வது உயர்வான மட்டம். இவ்வாறாக அவர் அவர்களுக்குண்டான வாழ்வின் தரங்களை அல்லாஹ் பல்வேறாக பிரித்து யாரும் யாரையும் சார்ந்து விடாமல், சீண்டி விடாமல் ஒருவருக்கொருவர் உணர்ந்து நன்றி அடைந்து அந்த மக்கள் அல்லாஹுவிற்கு மிகப்பெரிய ஒரு அருள் பாக்கியத்தை கொடுத்ததற்காக அனுதினமும் அவனை புகழ்ந்து செயலாற்றி இத்தனை தரமும் ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால் அல்லாஹ்வுடைய ஹிபத்து நன்கொடையாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். உலகத்தில் ஒன்று ஒன்றை தொடர்ந்திருக்கின்றது. ஆண் என்றால் பெண்ணை, ஆணும் பெண்ணும் என்றால் பிள்ளையை, பிள்ளை என்று சொன்னால் வளர்ப்பிற்கு பிறகு அது ஒரு குடும்பத்தை. இப்படியாக இந்த உலகத்தில் எல்லா பொருளையும் மூலதானமாக ஒவ்வொன்றையும் இரட்டிப்பு இரட்டிப்பாக அல்லாஹ் படைச்சிருக்கான்.
அந்த படைக்கப்பட்ட அந்த இரட்டிப்பான வஸ்துக்களில் ஒன்று செயல்பட வேண்டும் என்றால் ஒன்று செயல்படுவதற்குண்டான தகுதியை தனக்குள் அதை ஆக்கிக் கொள்வது. ஒன்று ஆண் என்று சொன்னால் மற்றொன்று பெண். ஒரு விதை என்று சொன்னால் அடுத்தது செடி, மரம், கொடி. இவ்வாறாக அல்லாஹுடைய நியதிகளில் குன் ஃபயகுன் என்ற அல்லாஹுடைய மூல மந்திர சொல்லை கொண்டு அல்லாஹ் எதை தனக்குள் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினானோ அத்தகைய ஒன்று இங்கு நடப்பதற்கு மூல காரணங்களாக அமையும். அந்த அமைகின்ற நிலைகளிலே தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மிகப்பெரிய ஒரு மதிநுட்பமான நியமத்தை வைத்திருக்கின்றான். இந்த நியமத்துக்கள் மனிதனுடைய அறிவு ஆற்றல்களுக்கு அப்பாற்பட்டது. அதுதான் தெய்வீக வணக்கம். இந்த தெய்வீக வணக்கத்தில் அவன் சொன்னான் என்று வணங்குவதை விட அவன் நம்முடைய எஜமான், நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றான், அதை சரியாக செய்ய வேண்டும் என்ற மன உணர்வு உணர்ச்சியோடு செயலாக்கத்தோடு நாம் செயல்படுத்த வேண்டும். அப்போ இந்த உலகம் என்பது ஒரு ஆயத்தில் சொல்கிறான் அல்லாஹ், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், ஹுலிகலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ. இந்த உலகத்தில் உண்டான சகலத்தையும் அல்லாஹ் மனிதனுக்கு படைத்திருக்கின்றான். ஒரு நாட்டில், ஒரு தேசத்தில், ஒரு ஊரில் உபயோகப்படுத்துவது அடுத்த ஊரில் உபயோகப்படுத்தாது. ஒரு இன மக்கள் உபயோகப்படுத்துவது மறு இன மக்கள் உபயோகப்படுத்த மாட்டார்கள். ஆக ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கின்ற மண்ணுக்கு மேல் 7 பூமி, முதல் மண்ணிலிருந்து இறுதி பூமி வரை அதில் உண்டான அடுக்கடுக்காக இருக்கின்ற வாழுகின்ற அத்தகைய நிலைகள் இந்த மனிதன் சமூகத்திற்காகத்தான் நல்லா படைச்சிருக்கான். உதாரணமாக மிருகங்கள், நாய்கள், அதே மாதிரி ஹராம் ஆக்கப்பட்ட வஸ்துக்கள், ஹலால் ஆக்கப்பட்ட வஸ்துக்கள், தின்னும் வஸ்துக்கள், திங்க முடியாத வஸ்துக்கள், தடை செய்யப்பட்ட வஸ்துக்கள், மக்ருஹான வஸ்துக்கள், தஹ்ரீமான வஸ்துக்கள், இப்படியாக இஸ்லாம் சில சில வஸ்துக்களை மனிதனுக்கு ஆகும் ஆகாது என்பதை இஸ்லாமியனாகிய மனிதனுக்கு கண்டிப்பு தண்டிப்பாக அல்லாஹ் கடமையாக்கியது. இது அல்லாதவர்கள், இஸ்லாத்தை தழுவாதவர்கள், தான் மனம் போன போக்கில் வணங்கக்கூடியவர்களுடைய வணக்கவாளிகளுக்கு, அந்த மனிதர்களுக்கு நமக்கு ஹராமானது அவர்கள் ஹலாலாக எடுத்துக்கொள்வார்கள். பூச்சி பட்டை, இன்னும் எத்தனையோ வஸ்துக்கள்.
இதில் அநேகமானவர்கள் இஸ்லாத்தை சுறா மீன் நண்டு திங்கிறாங்க. இந்த சுறா மீன் நண்டு, அதாவது குட்டி போட்டு பால் கொடுக்கக்கூடிய வஸ்துக்கள், அதை நாம் உண்ணுவது தடை செய்யப்பட்டிருக்கு. அதே போன்று நண்டு ராட் மக்ரூஹாக ஆக்கப்பட்டிருக்கு. அதில் சில கெடுதிகள் இருக்குது, மக்கள் உணர்வது இல்லை. ஆனால் நிறைய பேர் அதை சாப்பிடக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆக இது போன்று தடை செய்யப்பட்ட பொருள் இஸ்லாத்திலே வாழ்பவருக்கு சில நிர்பந்த கடமைகள், நிர்பந்த தடைகள் அவனுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் மாற்று மனிதனுக்கு மகத்துவமாய் வாழ்வதற்குண்டான ரிசுக்குகளை அல்லாஹ் கொடுத்திருந்தாலும் கூட இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டதை அவர்களுக்கு தங்கள் ஹலாலாக எடுத்துக்கொள்வார்கள், விரும்பி உண்ணுவார்கள். அத்தனையும் இந்த மனித சமூகத்திற்கு ஒரு நாட்டுக்கு நாடு, ஒரு தேசத்துக்கு தேசம் உணவாலும் உடையாலும் வாழ்க்கையாலும் வேறுபட்டிருப்பதை இந்த உலகத்தில் பார்க்க முடியும். காரணம், ஹுலிக்கலக்கும் மாஃபில் அருளி ஜமீஆ, இந்த உலகத்தில் அடங்கப்பட்ட பொருள் மனித இனத்திற்காகத்தான் படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்வது அது சான்றாக நமக்கு அமைந்திருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் இஸ்லாத்தில் முஸ்லிமில் அல்லாஹ்வை ஏற்று நபியின் வாழ்வை வாழ்வாக தடமாக கொண்டு வாழக்கூடியவர்களுக்கு இஸ்லாம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு ஷரியத்தின் வரையறும்பை நமக்கு கொடுத்திருக்கு. அதுதான் இந்த உலகம் முழுவதும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாற்றார்கள் எடுத்து நம்மை எள்ளி நகையாடுவது இன்றைக்கு உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாமியர்கள் உண்ணுகின்ற, உறங்குகின்ற, உடுத்துகின்ற, இஸ்லாமியர்கள் வாழுகின்ற, வணங்குகின்ற எல்லா துறையிலேயுமே குறை கூறக்கூடிய அரக்கர்கள் இன்றைக்கு உலகத்தில் நிரம்பியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், அதற்கு அல்லாஹ் இந்த ஆயத்தில் ஒரு சான்று பகருகின்றான். என்ன சான்று? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ஃபீ தாலிக லஅபரத்தல் லிஉலில் அல் அப்சார். அகப்பார்வை உடையவர்களுக்கு இஸ்லாத்தில் காண நிறைந்த அத்தாட்சிகள் அல்லாஹ் வச்சிருக்கான். ஒரு வஸ்துவை அல்லாஹ் ஏன் ஹராமாக்குறான்? ஒரு வஸ்துவை அல்லாஹ் ஏன் ஹலால் என்று சொன்னான்?
ஓர் நிலைகளில் இறையின் ஓர் கொள்கையின்படி வணங்க வேண்டும் என்று ஏன் அல்லாஹ் உத்தரவிட்டான்? அந்த வணக்கத்தில் அவ்வளோ பெரிய மகத்துவங்கள் என்ன இருக்கின்றது? மனிதனுடைய காவியத்திற்கும் கற்பனைக்கும் செதுக்கப்பட்ட அந்த கடவுள்களுக்கும் மத்தியிலே மனிதன் கண்காணா ஒரு தெய்வத்தை அல்லாஹுவை அல்லாஹுவாக ரசூலை ரசூலாக ஏற்று வணங்குவதற்கு சில நிர்பந்த நிபந்தனைகளை அல்லாஹ் கடமையாக்கியது நோக்கம் என்ன என்பதையெல்லாம் இந்த மனித சமூகம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சமூகத்தின் மூல நோக்கங்கள் சக்தி உடையதாக அருள்மிக்கதாக ஆகுவதற்குத்தான் என் உயிர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் சில முடிவுகள் நமக்கு விட்டு சென்றிருக்காங்க. அவைகளை பேணி சரியாக எடுத்து நடக்க வல்ல ரஹ்மான் நமக்கு அருள்பாலிப்பதுடன் இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தின் தன்மையை, முஸ்லீம் எப்படி வாழ்ந்து வெற்றி பெற வேண்டும் என்ற முழு நிலையை உணர்ந்து ஒற்றுமையோடு வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்பு, அறம், பரஸ்பரம் நம் சமுதாய மக்களுக்குள் நாம் செலுத்தி கஷ்டப்படுவோரை தூக்கிவிட்டு அந்த கஷ்டப்படுவோருக்கு நம்மால் முடிந்த அனைத்து வகையான உலக உதவிகளையும் மார்க்க உதவிகளையும் வியாக்கியானங்களையும் கொடுத்து நம்மோடு அவர்களை வெற்றி பெற வைப்போம். வல்ல ரஹ்மான் அருள்பாலிக்கட்டும். வஸ்ஸலாம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.